ஓம் சாந்தி. நமக்கு நாமே, நாம் நமக்கு நாமே ராஜ்ய திலகம் வைத்துக் கொள்கின்ற ஆத்மா. நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நாம் அனைவரையும் திருப்திப்படுத்துகின்ற ஆத்மா. நாம் நன்றாக படித்து நமக்கு நாமே ராஜ்ய திலகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவலை மட்டுமே நமக்கு சதா இருக்கின்றது. படிப்பின் மூலம்தான் ராஜ்யம் கிடைக்கின்றது. நாம் இந்த லட்சுமி நாராயணன் போன்று ஆக வேண்டும் என்ற உற்சாகம் நமக்கு சதா இருக்கின்றது. இதற்கான முயற்சியை நாம் செய்கின்றோம். இந்த படிப்பு மிகவும் எளிதானது. நாம் வீட்டில் இருந்து கொண்டே படிக்கின்றோம். மகிமைக்குரியவர் ஒரே ஒரு தந்தைதான் ஆவார். அவர் பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை செய்விக்கின்றார். லட்சுமி நாராயணனையும் இவ்வாறு தகுதியானவர்களாக சிவ தந்தைதான் ஆக்குகின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவ தந்தை மட்டுமே. அவரிடமிருந்துதான் நமக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. ஆகையால் நாம் அவரை நல்ல முறையில் நினைவு செய்கின்றோம். சிவ தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். நாம் நன்றாக படித்து உயர்ந்த பதவியை அடைகின்றோம்.
இந்த படிப்பு பாவனமாவதற்காகத்தான். நாம் படித்து நம்மை ராஜாவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கின்றது. ஆத்மாவின் சுய தர்மம் ஒன்றுதான். நாம் அனைவரும் ஒரே தந்தையின் குழந்தைகள். ஆத்மாக்களை தந்தை தத்தெடுக்கின்றார். ஆத்மாதான் தனது தந்தையை நினைவு செய்கின்றது. தந்தைதான் இங்கு வந்து பிரம்மா வாய்வழி வம்சத்தினர்களை படைக்கின்றார். இங்கு பிரம்மா மூலம் பரமபிதா பரமாத்மா தந்தை பிரவேசம் செய்து தத்தெடுக்கின்றார். தந்தையை தவிர நம்மை சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்ல முடியாது. இப்போது நாம் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும். தந்தையின் நினைவின் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகின்றன. தந்தையை எந்த அளவிற்கு நாம் நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு தூய்மையாகின்றோம், உயர்ந்த பதவியும் அடைகின்றோம். உலகின் அமைதியை தந்தைதான் ஏற்படுத்த முடியும். இப்பொழுது தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். தந்தைதான் ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார். உலகின் முதல், இடை, கடையின் சரித்திர பூகோளத்தை எல்லையற்ற தந்தைதான் கூறுகின்றார். நாம் நல்ல முறையில் தாரணை செய்து மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும்.
நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். இந்த ஞானம் அழிவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகும். அழிவற்ற மகிழ்ச்சி அழிவற்ற தந்தையிடமிருந்து கிடைக்கின்றது. தந்தை நம்மை லட்சுமி நாராயணன் போன்று ஆக்குகின்றார். தந்தை அனைவரையும் முக்தி தாமத்திற்கு அழைத்து செல்கின்றார். பிறகு சத்தியுக ராஜ்யத்தையும் நமக்கு கொடுக்கின்றார். அனைவருக்கும் அவரவர்களது குறிக்கோளாகிய அமைதி சுகத்தை அடைய செய்கின்றார். தந்தை குழந்தைகளாகிய நமக்கு ஞான ஒளி கொடுக்கின்றார். இதன் மூலம் நம்முடைய புத்தியின் பூட்டு திறக்கப்படுகின்றது. நன்றாக நாம் படித்தால் தந்தை வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். பிறகு சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்து விடுவார். பந்தனங்களில் இருந்தாலும் நினைவு செய்து கொண்டே இருந்தால் அதிக லாபம் ஏற்படுகின்றது. தந்தையின் நினைவில் அன்பு கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அந்த கண்ணீர் முத்தாக மாறிவிடுகின்றது. மாஸ்டர் சர்வசக்திவானாகிய நாம், ஞான நிறைந்த ஆத்மாக்களாகிய நாம் ஒருபோதும் பலவீனத்திற்கு, பிரச்சனைகளுக்கு வசமாகாமல் இருக்கின்றோம். ஏனெனில் நாம் அமிர்த வேளையிலிருந்து எதை பார்க்கின்றோமோ கேட்கின்றோமோ அதை லௌகீகத்திலிருந்து அலௌகிகமாக மாற்றிவிடுகின்றோம். எந்த ஒரு லௌகிக காரியத்தையும் நிமித்தமாக செய்தாலும் அலௌகிக காரியம் சதா நினைவில் இருப்பதால் எந்த விதமான மாயாவி விகாரத்திற்கு வசமான மனிதனின் சம்பந்தத்தில் நாம் வசமாகாமல் இருக்கின்றோம்.
தமோகுண சூழ்நிலையிலும் கூட சதா தாமரை மலர் போன்று நாம் இருக்கின்றோம். லௌகிக அசுத்தங்களில் இருந்தாலும் நாம் விடுபட்டு இருக்கின்றோம். நமக்காக நாமே முயற்சி செய்து உயர்ந்த பதவியை அடைகின்றோம். படிப்பின் மூலமாக நமக்கு நாமே ராஜ்ய திலகம் இட்டுக் கொள்கின்றோம். ஞானத்தை நல்ல முறையில் தாரணை செய்து நாம் சதா மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம். ஞான வாளில் நினைவு என்ற கூர்மையை நாம் நிரப்புகின்றோம். நினைவின் மூலம் பந்தனங்களை நாம் துண்டிக்கின்றோம். ஒருபோதும் அசுத்த சினிமாக்களை பார்க்காமல் இருக்கின்றோம். லௌகிகத்தை அலௌகிகமாக மாற்றி அனைத்து பலவீனங்களிலிருந்து முக்தியாகக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நாம். அனைவரையும் திருப்திப்படுத்தி முயற்சியில் தானாகவே முன்னேறிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.